இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலும் அன்னை மரியாளின் நாமத்திலும் உங்களுக்கு என் வாழ்த்துக்களும் செபங்களும். இந்த அமர்விலே முதல் சிலுவை பாதை என்ற தலைப்பிலே லூக்கா நற்செய்தியாளர் இரண்டாம் அதிகாரத்தின் கடைசி நிகழ்வாக குறிப்பிடுகின்ற இயேசு காணாமற் போன நிகழ்வை பற்றி ஒரு சில சிந்தனைகளை உங்களுக்கு வழங்க ஆசைப்படுகிறேன். யாவே கடவுள் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்திருந்த சட்டங்களில் ஒன்று, ஆண்டுக்கு மூன்று முறை எல்லா ஆண் மக்களும் Jerusalem தேவாலயத்திற்கு வர வேண்டும் என்பது. இப்படியாக மூன்று திருநாட்கள் கொண்டாடினார்கள். அந்த மூன்று திருநாட்களும் திருப்பயண திருநாட்கள் என்று அழைக்கப்பட்டன. திருப்பயண திருநாட்கள் என்றால் மூன்று முறையும் அவர்கள் Jerusalem கோவிலுக்கு, அதாவது யூதர்கள் Jerusalem தேவாலயத்திற்கு பயணம் சென்று அதை கொண்டாட வேண்டும். முதல் திருவிழா பாசோவர் எனப்படுகின்ற பாஸ்கா திருவிழா. இது பார்லி அறுவடை திருவிழாவையும் எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட அந்த கடத்தல் செங்கடலை கடந்து சென்ற அந்த நிகழ்வையும் நினைவூட்டுவதாக இந்த விழா அமைந்திருந்தது. அடுத்த திருவிழா பெந்தகோஸ்தே திருவிழா. இது கோதுமை அறுவடை திருவிழா. இதையும் Jerusalem இல் வந்து அவர்கள் கொண்டாடினார்கள். மூன்றாவது திருவிழா கூடார திருவிழா. கூடார திருவிழா என்றால் நாற்பது ஆண்டுகள் இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்திலே நடந்து வந்தபோது ஆங்காங்கே கூடாரங்கள் அடித்து தங்கியிருந்தார்கள். அதை நினைவூட்டும் விதமாக Jerusalem தேவாலயத்திற்கு வந்து கூடாரங்களை அடித்து வெளியிலே தங்கி அந்த நிகழ்வை நினைவு கூர்ந்தார்கள். இப்படி ஆண்டுக்கு மூன்று முறை Jerusalem தேவாலயத்திற்கு வந்து, அதாவது பாலஸ்தீனாவில் வாழ்ந்த எல்லா மக்களும் அங்கே வந்தார்கள். பிற இடங்களில் வாழ்ந்த யூதர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது அல்லது வாழ்வில் ஒரு முறையாவது Jerusalem தேவாலயத்திற்கு வந்து அர்ப்பணித்துக் கொள்வது வழக்கமாக இருந்தது. இப்படித்தான் Joseph பும் மரியாவும் குழந்தை இயேசுவும் ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவிற்கு சென்றனர் என்று லூக்கா நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். நாசரேத்திலிருந்து Jerusalem க்கு எவ்வளவு தூரம் என்று நாம் ஆராய்ந்தோம் என்றால் எண்பது மைல்கள் தூரம், அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம். நாசரேத்திலிருந்து Jerusalem க்கு நடந்து செல்ல மூன்று அல்லது நான்கு நாட்களாகும். இப்படி இயேசுவுக்கு பனிரெண்டு வயது ஆனபோது திருக்குடும்பம் Jerusalem க்கு பாஸ்கா விழாவை கொண்டாடச் செல்கிறது. இந்த பாஸ்கா விழா எட்டு நாட்கள் நடைபெறும். விழா முடிந்த பின்பு அவர்கள் திரும்ப வருகிறார்கள். வழக்கமாக திருப்பயணிகள் ஆண்கள் ஒரு கூட்டம் தனியாகவும் பெண்கள் ஒரு கூட்டம் தனியாகவும் திரும்பி வருகிறார்கள். மரியா, குழந்தை இயேசு, Joseph போடு இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு வருகிறார். Joseph குழந்தை இயேசு மரியாவோடு இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு வருகிறார். இப்படி ஒரு நாள் பயணம் திரும்பி நடந்து வருகிறார்கள். அதாவது இருபது மைல் தூரம், ஏறக்குறைய முப்பது கிலோமீட்டர்கள் நடந்து வந்துவிட்டனர் Jerusalem தேவாலயத்திலிருந்து. அப்பொழுதுதான் தெரிகிறது இயேசு அவர்களோடு இல்லை என்று. எனவே மீண்டும் அவர்கள் திரும்ப நடக்கிறார்கள். முப்பது கிலோமீட்டர் Jerusalem தேவாலயத்தை நோக்கி நடக்கிறார்கள். விவிலியம் கூறுகிறது, மூன்று நாட்களுக்கு பின் இயேசுவை தேவாலயத்திலே கண்டுபிடித்தார்கள் என்று. அதாவது Jerusalem இலிருந்து திரும்பி வந்த ஒரு நாள் தூரம், திரும்ப Jerusalem க்கு போய் அடுத்த நாள் தூரம், ஒரு நாள் முழுவதும் Jerusalem வீதிகளிலெல்லாம் இயேசுவை தேடி அலை அலைகிறார்கள். கடைசியாக Jerusalem தேவாலயத்தில் இயேசுவை கண்டுபிடிக்கிறார்கள். நீங்கள் நன்றாக நினைத்து பார்த்தீர்கள் என்றால், ஒரு குழந்தையை தொலைத்துவிட்டு மூன்று நாட்கள் அதை காணாமல் தவித்த Joseph பின் தவிப்பும் மரியாவின் தவிப்பும் எப்படிப்பட்டதாக இருக்கும். எனவேதான் நான் இந்த தலைப்பிலே முதல் சிலுவை பாதை என்று குறிப்பிட்டேன். இயேசுவை தொலைத்துவிட்டு அவர்கள் தேடினார்கள். பிரியமானவர்களே, நாமும் இந்த உலகத்திலே பல பேரை பார்க்கிறோம். இயேசுவை தொலைத்து விட்டவர்கள், கடவுள் பக்தி இல்லாத கிறிஸ்தவர்கள், ஆலய திருப்பலிகளுக்கெல்லாம் பங்கெடுக்காமல் வாழும் கிறிஸ்தவர்கள், பணம் என்று பணத்தை பிரதானமாக கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும் கிறிஸ்தவர்கள், இப்படி எத்தனையோ பேர் இயேசுவை தங்கள் வாழ்க்கையில் தொலைத்துவிட்டு தேடுகிறார்கள். ஆனால் இயேசு இருக்கும் வாழ்வுதான் அமைதியான வாழ்வு, இயேசு இருக்கும் வாழ்வுதான் நிம்மதியான வாழ்வு, இயேசு இருக்கும் வாழ்வுதான் நிறைவான வாழ்வு. பிரியமானவர்களே, நம் குடும்பத்திலும் சரி, நம் பங்கிலும் சரி, உலகம் முழுவதிலும் சரி, இயேசுவை தொலைத்து விட்டு நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கும் எல்லா கிறிஸ்தவர்களுக்காகவும் ஜெபித்து ஒப்பு கொடுப்போம். Joseph பும் மரியாவும் இயேசுவை கண்டுகொள்ள அவர்களை ஆசிர்வதிக்கட்டும்.